ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கோவக்காய் வந்து டிஃப்ரெண்ட்டாக ஒரு ஃப்ரை மாதிரி பண்ணிடலாங்க. இன்றைக்கி நான் சாப்பாடு பார்த்தீங்கன்னா வெஜ் பிரியாணி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு காயெல்லாம் வந்து இப்படி இப்படியே கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. வெஜ் பிரியாணிக்கு இன்றைக்கி டிஃப்ரெண்ட்டாக ஒரே ஒரு வாழைக்காய் மட்டும் நான் கட் பண்ணி போட்டிருக்கேன். அதுக்கு வந்து சாப்பாடு வந்து ஃபஸ்ட்டே வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வெஜ் பிரியாணி மாதிரி எல்லாம் போட்டு தாளித்து சாப்பாடு போட்டு கிளறிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ரெடி பண்ணிட்டு இருக்கேங்க. இது கூட கடிச்சுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா கோவக்காய் ஃப்ரை பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் கத்திரிக்காய் வந்து எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புக்கு எப்படி நீள நீளமாக கட் பண்ணுவோமோ அது மாதிரி நாலாக கட் பண்ணி நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு வடச்சட்டியில் எண்ணெய் ஊற்றியாச்சுங்க. எண்ணெய் காஞ்ச பிறகு கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கிட்டேன். கடுகு பொரிஞ்ச பிறகு 2 பல்லாரி வெங்காயம் கட் பண்ணி போட்டிருக்கேன். வெங்காயம் ஓரளவுக்கு லைட்டாக எண்ணெயில் வணங்கின பிறகு நம்ம 2 தக்காளி சேர்த்துக்கலாம். அதில் தக்காளியும் நல்லா வதங்கட்டுங்க. அது கூட கருவேப்பிலை சேர்த்துக்கிட்டேன். வெங்காயம் தக்காளி வந்து ஓரளவுக்கு பொன்னிறமாக வதங்கின பிறகு நம்ம எடுத்து வச்சிருக்கிற கோவக்காய் வந்து உள்ளே போட்டுக்கலாங்க. கோவக்காய் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காம்பெல்லாம் ஃபஸ்ட்டே கழுவிட்டு காம்பெல்லாம் வந்து கட் பண்ணிட்டு எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புக்கு கட் பண்ண மாதிரி நீள நீளமாக நாலாக கட் பண்ணி வெங்காயம் தக்காளி கூட சேர்த்துருக்கேங்க. இப்போ எண்ணெயில் வந்து நல்லா சேர்த்து வதக்கி எடுத்துடலாங்க. நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா வதக்கி அது வந்து ஸ்டஃப் மாதிரி கூட பண்ணிக்கலாம். நான் வந்து இப்போ பொரியல் மாதிரி செய்கிறேன். இதுக்கு ஒரு சின்ன ஒரு பொடி ஒன்று ரெடி பண்ணிக்கலாங்க. பொடிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் மல்லி, 1/4 ஸ்பூன் சீரகம், ஒரு 5-6 குருமிளகு, அது கூட வெள்ளை உளுந்து ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்துருக்கேங்க. ஒரே ஒரு வரமிளகா போட்டிருக்கேன். இது கூட ஒரு 1/4 ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துருக்கேங்க. இதெல்லாம் வெறும் வடைச்சட்டியில் அப்படியே லைட்டாக வறுத்தெடுத்துடலாங்க. ட்ரையாகவே லைட்டாக சூடான பிறகு நம்ம இடிக்கல்ல போட்டு இடிச்சு எடுத்துகிட்டு வந்துடலாங்க. கோவக்காய் வந்து அது வரைக்கும் நல்லா ஃப்ரை ஆகிட்டே இருக்கட்டும் எண்ணெயில். இப்போ வறுத்த பொடியெல்லாம் பார்த்தீங்கன்னா இடிகல்ல போட்டு நான் இடிச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். கோவக்காய் ஒரு அளவுக்கு ஃப்ரை ஆகிருக்குங்க. நம்ம வந்து இது கூட இந்த பொடியை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா சீரகம், குருமிளகு, இந்த காரமெல்லாம் இருக்குது. இது கூட மசாலாவும் ஆட் பண்ணிக்கலாம். லைட்டாக அப்படியே வதக்கி விட்டுருங்க. ஸ்டவ்வை வந்து மீடியமாகவே வச்சுக்கலாம். அப்போ தான் வந்து காய் வந்து ஓரளவுக்கு வேகும். இது கூட ஒரு அரை ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேங்க. 1/4 ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், இது கூட 1/4 ஸ்பூன் மல்லித்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ எல்லா பொடியுமே சேர்த்தாச்சுங்க. சேர்த்துட்டு நல்லா எண்ணெயில் வதக்கி விட்டுறலாம் மசாலாவை. கோவக்காய் ஒரு பாதி வெந்திருக்கும் போதே நம்ம இந்த மசாலா பொடியில் ஆட் பண்ணியாச்சு. காயில் நல்லா காரம் பிடிக்கிறதுக்காக நான் வந்து பாதி வேகும் போதே வந்து மசாலாவில் ஆட் பண்ணிட்டேங்க. இப்போ காய் வந்து முழுசாக வேகிற அளவுக்கு நமக்கு தண்ணி ஊற்றிக்கலாம்.
ஒரு அரை டம்ளர் மட்டும் ஊற்றிருக்கேங்க. இதில் வந்து காய் வந்து நல்லா வேகட்டும். இப்போ இதில் ஊற்றிருக்கிற தண்ணியெல்லாம் நல்லா சுண்டிருச்சுங்க. கோவக்காய் வந்து ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிருச்சு. இது கூடவே வெஜ் பிரியாணிக்கும் ரெடி பண்ணிட்டு இருக்கேன். என்னோட ஸ்டைலில் வெஜ் பிரியாணி எப்படி செய்யறதுன்னு நம்ம சேனலில் ஏற்கனவே போட்டிருக்கேங்க. இப்போ கோவக்காய் பார்த்தீங்கன்னா ரெடி ஆயிருச்சு. நம்ம ஊற்றிருக்கிற தண்ணியெல்லாம் நல்லா சுண்டி காய் வந்து ரெடி ஆயிருச்சுங்க. நான் இதில் சேர்த்துருக்க மசாலா வந்து இந்த காய்க்கு வந்து ரொம்ப டேஸ்ட்டை கொடுத்துரும். கோவக்காயில் இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டாக நீங்கள் செஞ்சு கொடுத்து பாருங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து சாப்பாட்டில் போட்டு கூட பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம். தயிர் சாப்பாடு, வெஜ் பிரியாணி, சப்பாத்தி எல்லாத்துக்குமே வந்து காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதே மாதிரி கோவக்காய் ஃப்ரை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு Poojaas tiny world channel பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.